கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் இந்த ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் கடைசி இருபத்தஞ்சாவது வசனத்தை குறித்து நாம் கடந்த பதிவிலே பேசி முடித்தோம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். முடிந்தது தான். ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்கிறது. அதாவது என்னது என்று கேட்டால், கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. நமக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் அப்படி என்று கேட்டால், அந்த சுவிசேஷம் என்றால் என்ன, அதுக்குள்ளே என்ன அடங்கியிருக்கிறது, அதை கேட்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இது கடைசி பதவியாக நான் பிரசங்கம் பண்ண அந்த வேத பாடத்தை தொடர்ச்சியை முடிக்கலாம் என்று நினைவு கூறுகிறேன். அதாவது ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூட இந்த ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தை ரெண்டு மூணு முறை படித்தால் சுவிசேஷம் என்பது என்ன என்று தெளிவாய் நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது முதலாவது வந்து சுவிசேஷத்துக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சுவிசேஷம் நம்ம கேட்கப்படும்போது, நாம் சொல்லப்படும்போது அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். எப்படின்னு கேளுங்க. ஒன்று, இது ரோமாபுரிக்கு எழுதின நிருபம். பவுல் எழுதுகிறாரு, இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல். சுவிசேஷத்துக்கென்றே ஒரு தனிப்பட்ட ஒரு மகத்துவத்தை தான் இந்த பவுலுக்கு கொடுக்கிறார். இந்த பவுல் என்பது அதுக்கு முன்னால் சவுலாக இருந்து சபைகளையும் ஊழியத்தையும் ஊழியக்காரர்களையும் உபத்திரப்படுத்தினான். அப்படி உபத்திரப்படுத்தும் போது தான் இயேசு அவனை சந்தித்து அவனுக்கு அந்த ரட்சிப்பை, மேன்மை, மகிமை கொடுத்து அவரை ஒரு சுவிசேஷனாக தேவன் மாற்றுகிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை வாசித்தால் நமக்கு தெரியும். இந்த சவுலு அவர் பவுலாக மாற்றிட்டார். ஆனால் பவுலுக்கு முன்னால் சவுலு பால், அது என்ன பால்? இந்த மாட்டுப்பால், ஆட்டுப்பால், அந்த அர்த்தம் உடையதான வார்த்தையில் பால் என்ற பேரை மாற்றிட்டார். ரோமாபுரியில் போய் கடைசியில் ஊழியத்தை செய்யும்போது அந்த பால் என்ற வார்த்தையை எடுத்துட்டு பவுல் என்று பேரை மாற்றிக்கொண்டார் என்று ஒரு சரித்திரத்தை சொல்லுகிறது. அது இந்த நாளிலே குறிப்பிடுகிறேன். ஆகவே அவர் சுவிசேஷத்திற்காகவே பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய ஊழியக்காரராக இருக்கிறார். அப்போ இதில் ஒரு முக்கியம் என்னென்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாய் பரிசுத்த வேதாகமத்தில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இதனுடைய அர்த்தம் என்னென்று கேட்டால், அதனுடைய ரட்சிப்பின் மேன்மை, சுவிசேஷத்தினுடைய மேன்மையே நமக்கு அவர் சொல்கிறாரு. ஆனால் அதற்கு முன்னால் அவர் பிரிக்கப்பட்ட அந்த பவுல் சுவிசேஷத்திற்காக அவர் பிரசங்கம் பண்ணுறாரு, நாமும் கேட்குறோம். அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறில் வாசித்தால், அவர் சகல ஜனங்களையும் அவர்களுக்குள் இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்களையும் அப்படின்னு சொல்கிறாரு. தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்திற்கு கீழ்ப்பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அளித்திருக்கிறார். அப்போ பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ஊழியக்காரன் யார் என்று கேட்டால், அவர் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்ய வேண்டும். மோசஸை தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி தேவன் மோசஸை பலவந்தம் பண்ணுகிறார். ஆனால் அவன் என்னென்னவோ அவர் போக்கு சொல்லும் போது கூட தேவன் ஒத்துக்கொள்ளவில்லை, மன்னிக்கணுங்க. ஆனால் அவரை தான் கரம் பிடிச்சி நடத்துகிறார், நீ தான்ப்பா போகணும்னு சொல்லும்போது அவர் அதை கீழ்ப்படிந்து பணிந்து போகிறார். அதே தான் பவுல் கூட சுவிசேஷத்திற்கென்று பிரிக்கப்பட்ட அவர் கூட அவர் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியணுமா? அதுதான் சத்தியம். நம்ம சுவிசேஷத்தை சொல்லுகிறோம், சத்தியத்தை சொல்லுகிறோம், தீர்க்கதரிசனத்தை சொல்லுகிறோம், பல விதமான வேத ஆராய்ச்சி பண்ணி நம்ம பிரசங்கம் பண்ணுகிறோம், பலதரப்பட்ட வேதத்தின் வசனத்தின் மூலயமா கருத்துள்ள பாடல்களை எழுதி பாடுகிறோம், பல இசையோடு பாடுகிறோம். நல்லது தான். ஆனால் அங்கே ஒன்று இருக்குது, அதில் இருக்கிற அந்த சுவிசேஷத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஃபஸ்ட்டு பவுல் எந்த ஒரு ஊழியக்காரராக இருக்கட்டும், அவங்க கீழ்ப்படிஞ்சே தீர வேண்டும். அப்போ அதுதான் சொல்கிறாரு, அவர் சகல ஜனங்களையும் அவருக்குள் இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்ட நம்மையும் அவர் பவுல் சொல்கிறாரு, தாமதமின்றி நாமும் கீழ்ப்படிய வேண்டும். இதுதாங்க சுவிசேஷத்துடைய மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமான சத்தியம் இருக்குது. அதனால்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தேழு வாசித்தால், பிரசங்கிக்கப்படுகிற நானே ஆகாதென்று தள்ளாதபடிக்கு என்னையே நான் ஒடுக்கினேன் என்று பவுல் சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது ஒரு ஊழியக்காரர் தான் சொன்ன உபதேசத்துக்கு தானே அடிபணிந்து கீழ்ப்படிய வேண்டியது தான் இந்த ரோமாபுரிக்கு எழுதுகிற நிருபத்தில் பவுல் தன்னை சுட்டி காட்டுகிறார். நான் கீழ்ப்படிவது மட்டுமல்ல, சகல ஜனங்களையும் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட அனைத்து விசுவாசிகளும் தங்களுடைய விசுவாசத்தில் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்க வேண்டியதுதான் அவசியம். இல்லைன்னா இல்லை, ஆனால் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். சவுல் ராஜா இடத்துக்கு கொள்ளுவோம், அவர் ஆண்டவர் கீழ்ப்படியில் கீழே தள்ளிட்டு தாவீதை எடுத்து ராஜாவாக்கி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகை செய்கிறார். அப்போ கீழ்ப்படியிலன்னா ஊழியக்காரனையும் தேவன் புறம்ப தள்ளுவார். அந்த சத்தியத்தை கேட்கிற நம்மையும் புறம்ப தள்ளுவார். தேவனுக்கு கீழ்ப்படிவதுதான் அந்த பலிக்குரிய, அந்த ஸ்தோத்திரத்துக்குரிய, அந்த கனத்துக்குரிய, அந்த அவருடைய வருகைக்குரிய ஒரு தகுதி உடையவர்களாக மாறுகிறாங்க. ஆகவே நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு கீழ்ப்படிதல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் சுவிசேஷத்தினுடைய முக்கியமான ஒரு கருத்து. அப்போ வேதத்தில் என்ன சொல்றாருன்னா, சுவிசேஷமாய் சொல்லப்பட்ட வாக்கு தத்தங்கள் எத்தனையோ விதமான வாக்கு தத்தங்கள் இருக்கிறது. ஆனால் சுவிசேஷத்தை வாக்கு தத்தமாய் இங்கே எழுதியிருக்குன்னு வேத புத்தகம் சொல்லுகிறது. நாம் பண்ணுகிற பிரசமாக பிரசங்கங்களாகட்டும், இல்லை ஆவிக்குரிய புத்தகங்கள் ஆகட்டும், தீர்க்கதரிசிகளாகட்டும், பல விதமான பத்திரிகை ஊழியம், டிவி ஊழியம், என்னென்ன ஊழியம் இருந்தாலும் நாம் சொல்லுகிற முதலாவது வாக்குத்தத்தம் சுவிசேஷ வாக்குத்தத்தம் தான். இதுக்கு மிஞ்சினது வேத புத்தகத்தில் எதுவுமே கிடையாது. வேத புத்தகத்துடைய சுவிசேஷமே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் குறிக்கிறது. காரணம் என்ன? வேத புத்தகம் எந்த ஒரு ஆங்கில நம்ம பார்த்தோம்னா அதனுடைய கண்ணோட்டமே இயேசு கிறிஸ்துவை தான் காட்டும். எந்த வேத வசனமாக இருக்கட்டும், எந்த காலத்தில் வெவ்வேறு காலத்தில் தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், அல்ல ராஜாக்கள் சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், நியாயாதிபதிகள் சொல்லப்பட்ட வார்த்தையாக இருக்கட்டும், வேதத்தில் எந்த மூலையிலும் சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்துடைய சத்திய பொருள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவர் மட்டும்தான் குறித்து பேசுவாங்க.
அதனால்தான் இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து வாழும்போது மனுஷன் மனுஷகுமாரன் கையில் ஒப்பு கொடுப்பாங்க. அவர் பல பாடுகளை பட்டு மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவார் என்று அவரே சொல்லி கொண்டு போகிறார். சீஷர்களை நம்பலை, புரியல. அவர் மரித்து உயிர் தெழுந்த பின்னால தான் புரிந்து கொண்டாங்க. கிட்டத்தட்ட மூணு தடவை சொல்கிறார் அந்த மாதிரி, என் வேலை வந்தது, நீங்கள் நித்திரையாருங்கன்றாங்க. யூதாஸ் காட்டி கொடுத்து முத்தத்தினால அதன் மூலமாக மரண ஆக்கினை அடைந்து மூன்று நாள் உயிரோடு எழுகிறார். எம்மா ஒரு சீஷர்கிட்ட போகும்போது அப்பா அந்த விளக்கத்தை கொடுத்து கொண்டே போகிறார். ஐயோ, நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியலையா? ஆனால் அந்த ஆண்டவர் அந்த அதைத்தான் நான் உங்களோடு கூட இருக்கும்போது சொன்னார். அப்போ அதை விட வாக்குத்தத்தம் வேறு என்ன வேதத்தில் இருக்குது? வேறு எதுவுமே இல்லை. ஒரு வேலைக்காக, இல்லை ஒரு திருமணத்துக்காக, ஒரு குடும்ப காரியத்துக்காக, நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைக்காக, அல்ல நம்முடைய தேவைகளுக்காக, எப்படி எதுவுமே இல்லை. நம்முடைய விசுவாசம் கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும் என்பதற்காகவே அந்த பவுல் சுவிசேஷத்தை ஊழியத்தை செய்வதற்காக அவர் கீழ்ப்படிய வேண்டும். அதுக்குத்தான் தேவன் அவருக்கு அந்த கிருபை கொடுத்தார். நாம் சத்தியத்தை கேட்கிறோம், அதுக்கு நம்முடைய விசுவாசத்தில் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இது முக்கியம். அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம வாசித்தால் பரிசுத்த வேதாகம வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானார். இப்போ அந்த வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது பாருங்க. அப்போ இங்கே வாசித்தால் எதுலன்னா ஐந்தை வாசித்தால், மாமிசத்தின்படி தாவீதின் சந்நிதியில் சன் சந்நிதியில் பிறந்தவரா. தாவீதினுடைய என்ன சொல்கிறாங்க, அவருடைய சந் சந்ததியில் பிறக்க வேண்டும். இங்கே தான் இருக்குது மாமிசத்தின்படி. அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று சொல்லி யோவான் ஒன்று அந்த பதினொன்று அந்த பதிமூணு பதினாலு பதினொன்று பன்னெண்டு வாசித்தால் நல்ல தெளிவாக சொல்லலாம். சொந்தத்தில் வந்தால் சொந்தக்காரர் ஏற்றுக்கல. ஆகவே அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க அதிகாரம் கொடுத்தார். அப்போ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக என்னிடத்திலும் தேவனிடத்திலும் விசுவாசமாக இருங்கன்னு சொல்கிறார். லாசரு மரித்த பின்னால் எழுப்பும்போது மார்த்தா மரியாள் சொல்லும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, என்னை விசுவாசி தேவனுடைய மகிமையை பார்ப்பாய். நான் அப்பவே சொன்னேனே, நானே உயிர்த்தெழுதல் என்று சொல்லி தான் லாசருவை எழுப்புகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து யாருன்னா அவர் சுவிசேஷமாய் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு ஆண்டவர். உலக பிரகாரமாக அந்த வார்த்தை மாமிசமாகுதுன்னா கன்னி வயிற்றில் மாமிசமாக உருவாக்கப்பட்டு அது தாவீதுடைய சந்ததியில தான் பிறக்க வேண்டும் அப்படின்னு அங்கே ஆண்டவர் நன்றாக சொல்லுகிறார். தா அதான் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீது, தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் மூணு வேளை தான் சொல்கிறாரு. எனக்கு என்னுடைய மருமகன் என்ன பண்ணிட்டாரு, இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டாரு. நான் அதை சொல்லணுன்னா ஒரு நாலு ஹவர் தேவைப்படுதுன்னா, ஐயா இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் ஆபிரகாம் மூலியமாக வந்தது. ஷார்ட்டான வசனம் இருக்குது, கரெக்டு தான். ரொம்ப கோவம் வந்தது எனக்கு கூட. எப்போ பாரு நம்மளை கேள்வி கேட்டு நிற்கிறாரு, இப்போ தான் ரட்சிக்க விட்டு போனவர். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துடைய கதை. அப்புறமா அந்த எபிரேயர் நிருப நிருபத்தை எடுத்து இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் எப்படி வந்ததுன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இஸ்ரவேலர், பல தீர்க்கதரிசிகள் பல மூலியமாய் வந்து கடைசியாக தான் அந்த இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்துக்கு வந்ததுப்பா. இவ்வளோ சரித்திரம் அடங்கி இருக்குது, சும்மா ரெண்டு வார்த்தை பேசுறிய, அதுதான் தப்புன்னு. அப்போது இயேசு கிறிஸ்துடைய அந்த மன சத்தியத்தை நம்ம மனப்பூர்வமாய் அறிந்து கொள்ள வேண்டும், மனப்பூர்வமாய் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மாமிசத்தின்படி தாவீது ஊரில் தான் பிறக்கணும். இயேசுக்கு ராஜாவானவர் கிறிஸ்து எங்கே பிறந்தார் என்று கேட்டாங்க. பெத்லகேமிலிருந்து தான் புறப்பட்டு வருவார் என்று அந்த மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் தெளிவாய் சொல்லுகிறார். அதான் வேத பண்டிதர்கள் சொல்கிறாங்க, அது அங்கே தான் பிறப்பாருன்னு. வான சாஸ்திரியம் கூட எங்கெங்கேயோ அவங்க கண்ட நட்சத்திரத்தை கண்டு அவங்க எருசலேமில் வந்து கர்த்தரை தொழுது கொள்ளும் என்று நினைக்கும் பொழுது அப்போ தான் எருசலேமுக்கே தெரியும். ஆகவே அந்த தாவீது ஊரில் தான், அந்த தாவீதுடைய சந்நிதியில தான், அந்த பெத்லகேமில் தான் அந்த கிறிஸ்து பிறக்கணும். இல்லைன்னா பிறக்க முடியாது. எஸ்தர் புத்தகத்தை குறித்து போன ரெண்டு மூணு பதிவில் முன்னால் சொன்னேன். எஸ்தர் ராஜாத்திய தேவன் கரம் பிடிச்சு ஒரு ராணியாய் மாற்றினதில் தான் மாற்றினதுனால தான் உயர்த்தினதுனால தான் அந்த ஆமான் அவனுடைய சந்ததி எல்லாம் அழித்து விட்டார். ஏன்னா அவன் அழினான், அமலேக்கருடைய சந்ததி அழினும், யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கணும். இவங்க தான் அந்த எருசலேமுக்கு போகிறாங்க. பாபிலோனுக்கு போயிட்டாங்க, எருசலேமுக்கு வர்றாங்க. இஸ்ரேல் ஜனங்களும் அவங்க போன இடத்துல அங்கேயே தங்கிட்டாங்க. திரும்பி அவங்க எருசலேமுக்கு வரமாட்டாங்க. அதனால தான் இந்த யூதருடைய ராஜாவாகிய இயேசு இந்த தாவீது என்னும் சந்ததியில் அவர் பிறப்பதற்கு மூல காரணமாக இருக்கிறது. இதுதாங்க ஒரு மூலமான வேத ஆராய்ச்சியினுடைய ஒரு சரித்திரம், வாக்கு தத்தம். ரெண்டாவது வந்து நம்ம வாசிக்கும் வாசிக்கும்போது பரிசுத்தமுள்ள ஆவின்படி தேவனுடைய சுதன், சுதன்னா அவருடைய மகன். அதான் நல்லா அழகாக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இந்த தமிழ் கிராமரில் நம்ம பார்த்தோன்னா சுதன் மகன் அப்படின்னு என்ன, யோவான் மூணு பதினாறு வாசித்தால், தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அதுதான் இந்த இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக அவருக்கு இந்த இயேசு கிறிஸ்து இருக்கிறபடினால அவரை விசுவாசிக்க வேண்டும். அதான் அந்த தமிழ் அகராதியில் வாசித்தால் இன்னொரு வார்த்தை இருக்குது. அதாவது இந்திரனியின் அத் அத்தானி மண்டபம் அப்படின்னா, இந்த அத்தானி மண்டபம், அத்தானினாக்கா அரசனுக்கோ தெய்வத்திற்கோ செய்யும் பணிவிடை. அது தமிழ் கிராமரு. ஆனால் அதை வேத புத்தகத்தை எடுத்துக்கிட்டால் பவுல தமிழ் ஊழியத்துக்கென்று அழைக்கப்படும் பொழுது, அவருக்கு அந்த தரிசனத்தை கொடுக்கும் பொழுது, சவுலே சவுலே நீர் என்னை துன்பப்படுத்துவது என்ன நியாயமாக இருக்குது? ஆ முள்ளுள் உதைப்பது அது கடினமான்னு கேட்கும்போது தான், ஐயோ ஆண்டவரே நீ யார், நான் உமக்கு அடியேன்னு சொல்லும்போது அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்று அந்த சுவிசேஷத்தை சொல்லும்படியாக சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்தவராக உடனே ஞானஸ்நானம் எடுத்து துரிதமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க. சரி, அப்படி பார்க்கும்போது அதுதான் அதனுடைய அர்த்தம் பிரியமானவர்களே. இந்திரனின் அப்படின்னாக்கா கொலு மண்டபம், அதாவது வந்து தேவர்களுக்கும் தலைவன். சங்கீதம் நூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சை வாசித்தால், கர்த்தர் பெரியவர், எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். யாத்திராகமம் பதினெட்டு பதினொன்று நம்ம வாசிக்கிறோம். அதான் யோவான் பதிமூணு முப்பத்தொன்று வாசித்தால், பூமிக்குரியவர்கள் பூமிக்குரியவைகளை தான் இருக்கும், ஆனால் அடுத்தவைகளை பேசுகிறது அது பரலோகத்தினுடைய வந்தவர் எல்லாருடையும் மேலானவர். பூமிக்குரியவர்கள் பூமிக்குரியவர்களே, ஆனால் இயேசு கிறிஸ்துவோ எல்லா தேவர்களுக்கும் மேலானவராக என்று சொல்லுகிறார். அதான் இந்த ரோமரு ஒம்பது அஞ்சை வாசித்தால் அங்கே ரொம்ப அழகான ஒரு வசனத்தை பவுல் குறிப்பிடுகிறார். என்னன்னு கேட்டால், பிதாக்கள் அவர்கள் அவர்களுடையவர்களே, மாமிசத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே, இவரே என்றென்றைக்கும் மேலான தேவன், இவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். சத்யா அவர்களே எல்லாம் யூதர்களே, அவருக்குள்ளவே இயேசு பிறக்கிறாரு. அவர்களுக்குள்ளவே ஒரு மேலான சர்வத்திற்கும் தேவன் எப்படி இருக்கிறார்? சர்வத்திற்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட ஒரு மேலான தேவனாக இயேசு கிறிஸ்து திகழ்கிறார்.
மத்தேயு பன்னெண்டில் வாசித்தால் ஓய்வு நாளில் கூட மனுஷகுமாரன் ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னையே குறித்து அவர் சொல்லுகிறார். அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த இந்திரனுடைய அர்த்தம் அந்த கிராமரில் பல அர்த்தங்களை கொண்டதாக இருந்தாலும் நாம் நம்முடைய வேதத்துக்கு ஏற்றால் போல எடுத்துக்கொண்டால் எல்லா தேவர்களை காட்டிலும் மேலான தேவன் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, அதுதான் நமக்கு ரொம்ப தென்னும் தெளிவாக நமக்கு அது நமக்கு சொல்லி கொடுக்கிறதா இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து நம்ம அதை வாசித்தோம் என்று கேட்டால் மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு கிறிஸ்துவை பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன். என்ன அழகாக சொல்றார் பாருங்க. உலகத்தில் எல்லாருடைய கல்லறையும் மூடப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் மூடின கல்லறையை குறித்து நாம் அதை குறித்து பேசணும்னா அதுக்கு அர்த்தம் இல்லை, பொருள் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு சர்வத்துக்கு ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன்னா மரித்தோலிருந்து எழுந்த தேவன். யூதாஸ் காட்டி கொடுத்ததுனால யூதர்கள் அவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லும்போது பிலாத்து அவரை ஒப்பு கொடுத்ததுனால சிலுவையில் அறைந்தார்கள். அவருடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை. அவர் அண்டையில் போகும்போது அவர் உயிரை விட்டதுனால ஈட்டியால் குத்தி ரத்தமும் தண்ணீர் வரும்போது மெய்யாகவே இவர் மரித்து போனார் என்று சொன்னார். அப்போது மூன்றாம் நாள் காவல்காரங்க நடுங்க இயேசு உயிர் தெழுகிறார். ஏன்னா அந்த காவல்காரங்க தான் தெரியும். நிறுத்துற தடடான்னு அப்படின்னு சத்தம் வரும்போது எழுந்துகிறார் பார் இயேசு கிறிஸ்து. மரித்தோலிருந்து எழுந்த முதல் சகோதரன் அவர் தான். முத பலனும் அவர் தான். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தரும் அவரே தான், வேறு யாரும் இல்லை. அவரை போல மேலான ஒரு தேவன் யாரும் இல்லை என்று சொல்லி சங்கீதம் நூற்றி ஐம்பத்தஞ்சில் நம்ம அஞ்சில் வாசிக்கிறோம் பிரியமார்களே. ஆகவே இயேசு யார்? மரித்தோலிருந்து எழுந்தவர். என்னைக்கும் அவருடைய கல்லறை திறந்தே இருக்கிறது. ஆகவே அந்த கல்லறை திறந்து இருக்கிறதுனால நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எட்டோ வாசித்தால் ரோமர் ஒன்று எட்டு, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாய் இருக்கிறபடியினாலே முதலாவது நாள் உங்களிடத்திற்கு உங்கள் எல்லாரும் உங்களுக்காக இயேசு கிறிஸ்து மூலமாக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறார். அந்த ஆண்டவர் ஸ்தோ துதிக்கிற நான் ரோமாபுரிக்கு வரணும் பல பிரயாசப்படுறாரு, ஆனாலும் அங்கே முடியலை.
கடைசியில் எப்படி போய் அங்கே அந்த இடத்துல அவர் போயிடுறாரு. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுனால கர்த்தர் இரட்சகராய் இருக்கிறார், மேலான தேவன். ஆனால் இந்த தேவன் இந்த யூதருங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, சிருஷ்டிகரை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, சிருஷ்டிப்பை வணங்க ஆரம்பித்தாங்க. அதுதாங்க இருக்கிறது. எனக்கு ஆயுத பூஜை வச்சுக்கொள்ளுவோமே, அது உண்டாக்குனவனை புகழ்ந்து பேசாதபடிக்கு அவன் உண்டாக்கப்பட்ட அந்த பொருளை தான் மேன்மையாக பேசுகிறான். அதுதான் தப்பு. அதுபோல் தேவனாய் கர்த்தர் இந்த உலகத்தை படைச்சவர், அவரை விட்டுட்டான், அவர் படைத்த படைப்பை ஆராதிக்கிறான். அதான் தேவனை அறிந்திருந்தும் அவர் அவரை மகிமைப்படுத்தாமல் அவருடைய இருதயம் இருள் அடைந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து அதை நம்ம வாசிக்கப்படும் பொழுது அவன் மனம் போல தன்னுடைய பாவத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். கடைசி காலத்தில் இந்த உரின சேர்க்கையினால் அவலட்சியத்தை அவன் செய்ததுனால அதுக்கே அந்த தேவன் ஒப்பு கொடுத்தார். அந்த இச்சையின் ரோகத்தினால அவதிப்பட்டு சாகும்படி கட்டளையே கொடுத்துட்டார் ஆண்டவர். போ, அவ்வளோதான். ஆகவே தான் இந்த இடத்துல வாசிக்கும்போது தேவனை அறிந்திருந்தோம் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தவில்லை. ஓ ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று எவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்கிறாங்க பாருங்க. ஏசாயா அவர் அந்த ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது ஏசாயா அந்த மகிமையை கண்டுட்ட பின்னால் என் காரியமாக யாரை அனுப்புவேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போகிறேன்றாரு. அப்போ தான் கண்ணால் கண்டும் காணாதவர்கள், கேட்டும் கேளா கேளாதவர்கள், உணர்வற்ற ஒரு ஜென்ம சுபாவமுடையவர்களாக இருக்கிறாங்கன்னா இங்கே தான் ஏன் கேளு, அவரை விசுவாசிக்கல, ஏற்றுக்கொள்ள, சிருஷ்டிப்பைத்தான் வணங்க ஆரம்பித்தாங்க. அது தாங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சத்திய பொருள் பிரியமார்களே. ஆகவே தேவனை அறிவை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில் இல்லாதபடியினால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்துட்டார். அப்படியே தொடர்ந்து வாசித்தோம்னா அவங்க மரணத்துக்கு ஏதுவான பாவங்களை, அவங்க இச்சைகளை, அவங்க மனம் போல செய்கிற துஷ்ட செய்கைகளை, புறங்கூறுதல், பல விதமான தப்பு. அதை வாசித்து பாருங்க. அந்த ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் அந்த சுவிசேஷம் என்ன என்பது நமக்கு தென்னும் தெளிவுமாக இருக்கும். எம்மாபுரிக்கு போகிற மன்னிக்கணும், எம்மாவூருக்கு போகிற அந்த சீஷர்கள்கிட்ட தெளிவாய் விவரித்து சொல்லி கொண்டு போகிறார். கடைசி ஃபைனல் ஆண்டவர் அவங்ககிட்ட பேசுறது. அதனால தான் அவங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியலையா?
அப்போ தேவன் இந்த உலகத்தில் தம்முடைய குமாரனை அனுப்பும்போது தான் ஒரு நல்ல ஒரு ரட்சிப்பு நமக்கு உண்டாகுது. பவுல் ஊழியத்துக்காக கீழ்ப்படிஞ்சார். அதை கேட்கிற சத்தியத்தை கேட்கிற சகல ஜனங்கள், அது எந்த ஜாதி ஜனம் இருந்தால் என்ன, அவங்க சத்தியத்தை கேட்டாங்கன்னா கீழ்ப்படியணும். அதுதான் அதோடைய முக்கிய பொருள். அப்போ ஊழியக்காரன் என்னன்னு கேட்டால் கீழ்ப்படிய பண்ண வேண்டும். ஊழியக்காரனுடைய நிலைமை சத்தியத்தை சொல்கிறது மட்டுமல்ல, அல்லது நாங்கள் நம்ம கேட்பது மட்டுமல்ல, அதை கீழ்ப்படுத்தணும். அதுதான் அந்த பவுலினுடைய பிரயாசம். இன்னைக்கு நம்மளும் ஊழியத்துக்கு வருகிறோம், பல ஊழியக்காரர் எழும்பிட்டாங்க. ஆனால் அந்த சொல்லுகிற சத்தியத்துக்கு அவங்க கீழ்ப்படிகிறாங்களா? கீழ்ப்படிய வைக்கிறது தான் ஊழியம். கீழ்ப்படுகிறது தான் நம்முடைய விசுவாசமே. இந்த கீழ்ப்படி விசுவாசத்தில் வளர்றது தான் சுவிசேஷத்தினுடைய வாக்கு தத்தம். இந்த சுவிசேஷ வாக்கு தத்தம் தான் நமக்கு ரட்சிப்பாய் நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டை வாசித்தால் ரட்சிக்கப்படுற நமக்கு தேவனுடைய பலனாக இருக்கிறது. அது விசுவாசியாதவனுக்கு என்ன பைத்தியமாக இருக்கிறது. இதுதான் சொல்றது, நம்முடைய விசுவாசமே தேவனுடைய பலனாக இருக்கிறது, ரட்சிப்பாக இருக்கிறது. பரலோகத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கீழ்ப்படுதலை உருவாக்கி கொண்டு போகிறது தான் சுவிசேஷத்தினுடைய முக்கிய மூல கூற்று. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த நாம் வேறு ஒரு சப்ஜெக்டில் கடந்து போகலாம். இந்த பதிவோட இந்த ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் முழுவதும் முடித்து விட்டது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.